உலக மீன்வள தினத்தை முன்னிட்டு 21ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் மீனவர்களுக்கான விழிப்புணர்வு ஆலோசனைக் கூட்டம் வைகை அணையில் நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையில் உலக மீன்வள தினத்தை முன்னிட்டு மீனவர்களுக்கான விழிப்புணர்வு ஆலோசனைக் கூட்டம் வைகை அணை மீன்வள உதவி இயக்குனர் அலுவலகத்தில் நடந்தது. மீன்வளத்துறை தேனி மாவட்ட உதவி இயக்குனர் சவுந்தரபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் உலக அளவில் மீன் வளத்தை பெருக்கவும் மீன் பண்ணையாளர்கள் மற்றும் மீன்பிடி தொழிலாளர்கள் மீன் விற்பனையாளர்கள் ஆகியோரிடையே நல்லுறவை ஏற்படுத்தும் விதமாகவும் உலகம் முழுவதும் மீன்வள தினம் நவம்பர் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. உலகிலேயே இந்தியா மீன் உற்பத்தியில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளதற்கு மீன் பண்ணையாளர்கள் மற்றும் மீன் சார்ந்த தொழிலில் ஈடுபடுபவர்கள்தான் காரணம் என விளக்கி கூறப்பட்டது. இந்திய அளவில் தமிழ்நாடு மீன் உற்பத்தியில் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது என்பதும், மீன் வளர்ப்பில் அரசின் நலத்திட்ட உதவிகள், மானிய உதவிகள், வங்கிகள் மூலம் வழங்கப்படும் கடன் உதவிகள் ஆகியவை குறித்தும் மீன்வளத்துறை செயல்பாடுகள் குறித்தும் மீனவர்களுக்கு விளக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேனி மாவட்டத்தில் உள்ள அணைகளில் உள்ள மீனவர்கள், கூட்டுறவு சங்கங்கள் சார்ந்த மீனவர்கள் மற்றும் தனியார் மீனவர்கள் மற்றும் மீன்பிடி தொழில் சார்ந்தோர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.